வணக்கம். நம்மளுடைய இந்த காவல்காரன் P.M பாரத் மீடியா அப்படின்ற நம்ம சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் செஞ்சுட்டு இந்த வீடியோவை பார்க்கணும் அப்படின்றது என்னுடைய அன்பு வேண்டுகோள். இந்த காணொளி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், நம்மளுடைய நாயுடு நாயக்கர் இளைஞர் அமைப்பு இந்த தமிழகத்திற்கும் அனைத்து சமூக மக்களுக்கும் எவ்வாறு பயனுள்ள வகையில் நம்மளுடைய வேலையெல்லாம் செஞ்சிட்ருக்கோம் அப்படின்றத சொல்லக்கூடிய ஒரு காணொளி. அதாவது நாம் இன்றி இயற்கை உண்டு, ஆனால் இயற்கை இன்றி நாம் கிடையவே கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அதை தான் நாங்கள் தொடர்ச்சியாக கடைபிடிச்சிட்டு இருக்கோம். அதாவது இதுவரை பல்லாயிரக்கணக்கான மரங்களையும் நம் தமிழ்நாடு முழுவதும் நாங்கள் நட்டிருக்கோம். அது மட்டும் இல்லை, எங்களுடைய இலக்கு ஐயா அப்துல் கலாம் அவர்கள் சொன்னது மாதிரி ஒரு கோடி மரங்களை நடுவது. ஏன்னா எங்களுடைய வீடுகளில் ஒரு திருமணமாக இருக்கட்டும், ஒரு காது குத்து, இல்லை ஊர் பொங்கல் திருவிழா எதுவாக இருந்தாலும் மரம் நடணும் அப்படின்றத நாங்கள் போகிற இடங்கள் எல்லாம் இன்சிஸ்ட் பண்ணி மரக்கன்றுகள் கொடுத்து நட வச்சுக்கிட்டே இருக்கிறோம். இது எங்களுடைய முக்கிய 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 வேலை. எப்படியுமே இயற்கை வந்து பார்த்தீங்கன்னா இல்லாம நம்ம கிடையவே கிடையாது. அப்ப மரங்களை நடுவது வந்து எங்களுடைய முக்கிய தலையாய ஒரு வேலை. இதை இந்த இளைஞர் அமைப்பு தமிழகம் முழுக்க ரொம்ப ரொம்ப வேகமா செஞ்சுட்டு இருக்கோம். இன்னும் வேகம் எடுத்து இதை செய்ய போறோம். அது மட்டும் கிடையாது, அதாவது நீங்க எந்த ஊராக, எந்த மாவட்டத்துல எந்த ஊராக இருந்தாலும் சரி, பிளட்டு உங்களுக்கு வந்து ரத்தம் வேணும் அப்படின்ற பட்சத்தில் ஒரு முக்கியமான ஒரு அறுவை சிகிச்சை, ஒரு சர்ஜரி, ஒரு ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி எதுவாக இருந்தாலும் சரி, என்ன குரூப்பாக இருந்தாலும் எந்த ஆட்களாக இருந்தாலும் உடனடியாக அதை சோர்ஸ் பண்ணி அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு இளைஞரை பிடிச்சி உங்களுக்கு அந்த சர்ஜரிக்கு கொண்டு வந்து சேர்த்துட்டு இருக்கோம். இதையும் தொடர்ச்சியாக நாங்கள் செஞ்சுட்டே இருக்கோம். அது மட்டும் கிடையாது, இன்றைய அரசு பள்ளியில் பயிலக்கூடிய அனைத்து மாணவர்களுக்குமே சென்ற வாரம் இந்த ஆளுகின்ற திமுக அரசாங்கத்திடம் நாங்கள் ஒரு கோரிக்கை வைத்தோம். அதாவது ஏஐ டெக்னாலஜி அப்படின்னு சொல்லக்கூடிய, ஏன்னா இப்போ இருமொழி கொள்கை மும்மொழி கொள்கைலாம் ஒரு பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு, ஒரு விதமான காரசார விவாதங்கள் போயிட்டு இருக்கு. அதுக்குள்ள நம்ம போகல, அதை பத்தி ஒரு வீடியோ ஆல்ரெடி போட்டாச்சு, அதை நீங்க ஒரு தடவை பார்க்கணுன்றது அன்பு வேண்டுகோள். இப்போ அரசாங்கத்திடம் இந்த அட்வான்ஸ் இங்கிலீஷ் கம்யூனிகேஷன்ல அரசு பள்ளி மாணவர்களுக்கு இந்தந்த முறையை பயன்படுத்தி நீங்க கொண்டு வரணும், அது போல ஏஐ டெக்னாலஜி தான் ஃபியூச்சர்ல இருக்கு, இவங்களுக்கு கண்டிப்பா ஒரு பேப்பர் ஏஐ டெக்னாலஜி சேர்க்கணும் அப்படின்றதையும் இந்த கல்வித்துறை அமைச்சர் இடத்துல கொண்டு போய் சேர்த்திருக்கோம். அது மட்டும் இல்லை, நம்ம சமுதாயத்திற்கு தேவைப்படக்கூடிய ஒன்றும் இல்லை, சின்ன விஷயம்தான், டோல்கேட்ல இருசக்கர வாகனங்கள் செல்லக்கூடிய அந்த பாதை வந்து ரொம்ப குறுகலாகவும் ரொம்ப மோசமாகவும் பராமரிப்பு இன்றி மண்ணுமா கிடக்கு, சறுக்கி கீழே விழுகிறாங்க. இதை உடனடியாக தமிழகம் முழுக்க இருசக்கர வாகனங்கள் செல்லக்கூடிய அந்த டோல்கேட்டில் ஓரத்தில் இருக்கக்கூடிய பகுதியை அகலப்படுத்தணும் அப்படின்ற கோரிக்கையை வச்சிருக்கோம். அது மட்டும் கிடையாது, ரொம்ப ரொம்ப இந்த சமுதாயத்தில் மோசமான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய இந்த ஆன்லைன் ரம்மியை தடை செய்யணும் அப்படின்னு இந்த நாயுடு நாயக்கர் இளைஞர் அமைப்பு சார்பா, இந்த தெலுங்கர் கூட்டமைப்பு சார்பாகவும் அரசாங்கத்திடம் கோரிக்கை வச்சிருக்கோம். எந்த விதமான பிரச்சனைனாலும் சரி, டாஸ்மார்க்கா இருக்கட்டும், எந்த விதமான மக்களுக்கு தீங்கு செய்யக்கூடிய தீங்கு அதன் மூலியமா வரக்கூடிய விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் மக்களுடன் நின்று யாராக இருந்தாலும் அந்த மக்களுக்கு ஆதரவாகவும் அதை செஞ்சிட்டு இருக்கவங்களுக்கு எதிராகவும் பேசிட்டே இருக்கிறோம். ஸோ இயற்கை மட்டும் இல்லை, என்னென்ன விஷயங்கள் இருக்கோ, மக்களுக்கு எதெல்லாம் தேவையோ, கல்வி, வேலைவாய்ப்பு, நல்ல ஒரு சூழல், இந்த தமிழகம் முழுக்க ஒற்றுமையான ஒரு நல்ல ஒரு சூழல் உருவாவதற்கு நாங்கள் எல்லா விதமான வேலைகளையும் செஞ்சிட்டு இருக்கோம். இதன் மூலியமா நான் கூறுவது என்னவென்றால், அன்பு உறவுகளே, தமிழகம் முழுக்க இருக்கக்கூடிய நம்மளுடைய நாயக்கர் சொந்தங்களே, தெலுங்கர்களே, மொழி சிறுபான்மையினரே, ஏன்னா நம்மளை மட்டும்தான் இந்த நாம் தமிழர் கட்சி போன்ற இந்த போலி தமிழ் தேசியவாதிகள் இன்னைக்கு நிறைய பேர் அதிகமாக வந்து நம்மளை வந்து குறி வச்சு இனவெறியோடு மொழி வெறியோடு தீவிரவாத தாக்குதல் நடத்திட்டு இருக்காங்க. அந்த தாக்குதலை எதிர்கொள்ளணும் அப்படின்னா அதுக்கு நாம ஒரு வகையில தயாரானாலும் இந்த விஷயங்கள் எல்லாம் நம்ம தொடர்ச்சியா செய்யணும். இது நம்ம மக்களுக்காக செய்யக்கூடிய பணி. அது நம்மளுடைய எதிரிய முழுமையா வீழ்த்தணும் அப்படின்றதுக்காக செய்யறது. இது நம் தமிழக மக்களுக்கு நாம் அனைவரும் செய்ய வேண்டிய பணி. அந்த வகையில் எந்த ஒரு ஃபங்க்ஷனா இருந்தாலும் உங்க வீட்டு சின்ன சின்ன விசேஷங்களுக்கும் மரக்கன்றுகள் கொடுத்து மரங்கள் நட சொல்லி வலியுறுத்துமாறு வரக்கூடிய எல்லாருக்கும் நீங்க வந்து மரக்கன்றுகள் கொடுக்கணுன்றது நம்மளுடைய அமைப்பினுடைய கோரிக்கை. அது மட்டும் இல்லை, எல்லா விதமான விஷயங்களையும் நம்மளை தொடர்பு கொண்டீர்களானால் நாம் உடனடியாக அதற்குண்டான தீர்வுக்கு உடனடியாக வந்து நிற்போம் அப்படின்றதையும் இந்த தருணத்துல சொல்லிக்கிட்டு நாம வந்து அடுத்த கட்டத்துக்கு போகணும். அதுல இந்த யூடியூப் சேனலையும் நம்ம பெரிய ஒரு நல்ல ஒரு அடுத்த லெவலுக்கு கொண்டு போறதுக்கு உங்களுடைய ஆதரவு தேவை. இது வரைக்கும் நம்மளுடைய உறவுகள் சப்ஸ்கிரைப் செய்யாம இருப்பவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இது போன்ற சமூகத்திற்கு பயன்படக்கூடிய விஷயங்களை நாம செஞ்சுட்டு இருக்கோன்றது வெளியே தெரிய வச்சே ஆகணும் அப்படின்றது ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒரு சில தீவிரவாத அமைப்புகள் நாம யாரோ வெளி நாட்டை சேர்ந்தவங்க போல சித்தரிச்சு அவங்க வேலைகளை செஞ்சுட்டு இருக்காங்க. அதை உடைச்சு நம்ம வந்து முடிக்கணும். அது போக இந்த விஷயத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா நீங்க செய்யக்கூடிய விஷயங்களையும் எமக்கு மெயில் மூலியமாக நீங்கள் வீடியோவை அனுப்புனீங்கன்னா நம்ம சேனலில் இது போன்ற இந்தந்த மாவட்டங்கள் இந்தந்த வேலைகள்லாம் மக்களுக்கு பயன்படும் வகையில் செஞ்சுட்டு இருக்காங்கன்றதை நம்ம சேனல் மூலியமாக எல்லாத்துக்கும் நம்ம வெளிக்காட்டுவோம் அப்படின்றதையும் இந்த தருணத்தில் சொல்லிக்கிட்டு, அடுத்தடுத்த இது போன்ற சுவாரஸ்யமான மக்களுக்கு பயன்படக்கூடிய அரசியல், மொழி சார்ந்த அரசியல், இனம் சார்ந்த அரசியல் பேசுகிறவங்களுக்கு நாம் தக்க பதிலடி கொடுக்கக்கூடிய காணொளிகள் கொடுத்துட்ருக்கோம். இது போன்ற காணொளிகளை தொடர்ந்து நீங்கள் பார்ப்பதற்கு மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், சப்ஸ்கிரைப் தயவு கூர்ந்து செஞ்சுங்க. எங்களுக்கு ரொம்ப பெரிய ஒரு ஆதரவாகவும் ஒரு பூஸ்டாகவும் இன்னும் உற்சாகப்படுத்தும் அப்படின்றத சொல்லிட்டு அடுத்தடுத்த காணொலியில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிருந்து விடைபெறுவது P M Bharat. நன்றி.